அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, வெளியே இருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, இறைவனுடைய மாபெரும் கருணையால் நாம் இந்த ஜுமாவை அடைந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம் மீது அருள் புரிய செய்வானாக, அல்லாஹுடைய ரஹ்மத்தை இறக்கி அருள்வானாக, அவருடைய சாந்தியும் சமாதானம் எங்கள் மீது நிலவச் செய்வானாக. யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அவர்களை குணப்படுத்தி வைப்பானாக. எவர்களெல்லாம் துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கின்றார்களோ அவருடைய துயரத்தில் அல்லாஹ் தூரப்படுத்தி வைப்பானாக என்று பிரார்த்தித்த வண்ணமாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழுக்கும் ஏக இறைவன் சொந்தக்காரன் அல்லாஹ். அவன் அனுப்பப்பட்ட தூதர் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. அவரை பின்பற்றி வாழ்ந்த அந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபே தாபியன்கள், பலபாயின்கள், ராஷிதீன்கள், எண்ணற்ற நல்லடியார்கள் மீதும் குறிப்பாக நம் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் நிலவச் செய்வானாக. கண்ணியம் நிறைந்த சகோதரர்களே, இன்று நாம் மத்தியில ஒரு பேச எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு சுதந்திரம். இந்த நாடு சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொல்கிறார். அல்ல, இந்த உலகத்திலேயே அல்லாஹ் உருவாக்கி இந்த உலகத்தை அவன்தான் அல்லாஹ் படைத்து பரிபாலித்து பக்குவப்படுத்தி மக்கள் சுதந்திரமாக இருப்பதற்கு ஆதி மனிதன் ஆதம் அலைஹி வஸலாத்து வஸலாமை அனுப்பி இந்த பூமியில் புற்பூண்டுகளை முளைக்கச் செய்து இதில் அவர்களை சுதந்திரமாக வாழ வைத்தான் அல்லாஹ். அவன்தான் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுறான், இன்னா அரசனல் அமானத்தா இன்னா ஜஅல்னா அலல் அர்தி ஸீனத்தல் லஹா லினப்லுவஹும் அய்யுஹும் அஹ்சனு அமலா. இந்த பூமி இருக்கிறது அழகானது, புற்பூண்டுகளை முளைக்கக்கூடியது, இதிலே தாவரங்களை முளைக்கக்கூடியது, இதிலே மனிதர்கள் உண்ணுவதற்கு பருவதற்கு சகலவிதமான வசதிகளையும் நாம் செய்து கொடுத்திருக்கிறோம். ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுடைய அமல்களை நாம் காணுவதற்காகவே இந்த பூமியை படைத்திருக்கிறோம்.
இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லும் போது, அல்லாஹுல் லதீ ஹலகஸ் ஸமாவாதி வல் அர்த ஃபீ சித்ததி ஐயாமின் சும்ம ஸ்தவா அலல் அர்ஷ். அல்லாஹ் தான் தன்னுடைய தண்ணிக்கு மேல் அவனுடைய அர்ஷ் இருந்தது, அவனுடைய சீமாசனம் இருந்தது, அல்லாஹ் அமர்ந்திருந்தான். மனிதன் வாழுவதற்காக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா 7 வானங்களை உருவாக்கி பூமியை உண்டாக்கி 7 வானத்திற்கு மேல் தன் அரசை அமைத்துக் கொண்டான் என்று. அது உருவாக்குவதற்கு எத்தனை நாடுகள் தேவை? சித்ததி ஐயாம், 6 நாள் இந்த பூமியை உருவாக்கினான், 6 நாள் அந்த வானத்தை உருவாக்கினான். 7வது நாள் இந்த வெள்ளிக்கிழமை அல்லாஹு தஆலா தன்னுடைய அரிசியில் அமர்ந்தான். மனிதனை அல்லாஹு தஆலா படைத்தான். இந்த பூமிக்கு வெள்ளிக்கிழமை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இந்த பூமியில் சுதந்திரமாக இருப்பதற்காக அல்லாஹ் படைத்தான். அவன் சுதந்திரமே சுதந்திரம் என்று வாழ்வதற்காக அவனுடைய இச்சையை ஏற்படுத்தி தந்தான். மனிதன் மனிதனாக வாழ்வதற்காக, சந்தோஷத்தை வாழ்வதற்காக அல்லாஹ் அவர்களுடைய ஜோடிகளை படைத்தான். இவ்வாறெல்லாம் படைத்து இந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி தந்த இந்த பூமி, இந்த பூமியில் ஐயுக்கும் அஹ்சனுமா, இதில் பார்ப்பது அவன் வணக்க வழிபாடுகளைத்தான், நேர்மைதான், நியாயம்தான், அக்கிரமங்கள் இல்லாமல் வாழ்வதுதான் என்று இந்த பூமியில் அல்லாஹுக்கு அமைதி நிலைவித்த இந்த பூமி. இன்னொரு இடத்துல சூரத்துல் அன்ஆம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஒரு இடத்துல சொல்லி காட்டுகிறான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இந்த பூமியை நாம் தான் படைத்தோம், இந்த பூமியில் நாங்கள் தான் அமைதி ஏற்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹ் அப்படியே திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறான். உதுஉ ரப்பக்கும் ததர்ரன் குஃபியா என்று நீங்கள் பிரார்த்தித்தால் தன்னுடைய ரப்பிடத்தில் எப்படி பிரார்த்திங்கள்? பயபக்தியுடன் பிரார்த்திங்கள், அச்சத்துடன் பிரார்த்திங்கள். இந்த பூமியில் நீங்கள் குழப்பத்தை உண்டாக்கி விடாதீர்கள். இந்த பூமி ஒரு அமைதி பூமியாக ஆக்கியிருக்கிறோம் என்று 7வது அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 56, 57, 58, 59 வசனங்களை சொல்லி காட்டுகிறார். என்னை பற்றி நீங்கள் இந்த பூமியிலே குழப்பத்தை ஏற்படுத்தாதீர்கள், அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள் நீங்கள் குறைபாடுகள் ஏற்றி விடாதீர்கள், அதிலே நீங்கள் கலப்படங்கள் ஆக்கி விடாதீர்கள். வகுல் ஜாஅல் ஹக்கு வஸஹகல் பாத்தில், குழப்பமானது ஹக்கானது உண்மையானது தான், ஹக்கா தவிர குழப்பங்களை நீங்கள் செய்கின்ற போது அது ஒருபோதும் நிலைத்திருக்கக்கூடியது அல்ல, மாற்றங்கள் ஏற்படுத்தி விடுவோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்புக்குரிய தோழர்களே, இந்த உலகத்திலேயே பூமி என்று சொன்னால் அழகிய ஒரு பூமி என்று சொன்னால் உலகத்திலே இந்தியா தான். சரித்திர வரலாறுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் பூமி பரப்பளவிலே முளைக்கக்கூடிய தானியங்களிலும் இந்த இந்தியா தான். இங்கிருந்துதான் பல்வேறு பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியாகின்றன. மனிதர்கள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் உண்ணுவதற்காக, அவன் பெருகுவதற்காக நம் நாட்டிலிருந்தான் ஏற்றுமதிகள் அதிகம் அதிகம் நடந்து கொண்டிருக்கிறது. 1608ஆம் ஆண்டு இந்த வெள்ளையர்கள் உள்ளே புகழ்கின்றார்கள். உள்ளே புகழ்ந்து அவர்கள் பார்க்கிறார்கள், இங்கேதான் இந்த தீத்தூள்கள் என்ன இதை போன்ற மிக அற்புதமான பொருட்கள், ஜீர்ணிக்கக்கூடிய சீரகங்கள், அதே போல ஏலக்காய்கள், இதை போன்ற எல்லாம் விளைச்சல்களை அதிகம் காணக்கூடிய நாடாக இருந்து அவர்கள் சூரத் என்ற நாடிலே வந்து அங்கே அவருடைய கம்பெனிகளை அமைக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஜஹாங்கீர் என்ற அரசு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த அதிபர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்தில் அவர்களுக்கு அனுமதி கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இடம் பிடித்து வாழ்ந்தவர்கள் காலம் செல்ல செல்ல அவர்களுடைய ஆதிக்கங்களை அதிகப்படுத்தினார்கள். எந்த மதங்களில் பிரச்சனைகள் இல்லாத, எந்த பிரிவினைகள் இல்லாத இந்த அளவுக்கு என்று சொன்னால் எல்லோரும் சகோதரத்துவத்தை வாழ்ந்து கொண்டிருந்ததுதான் 1600 ஆண்டுகளுக்கு ஆண்டில் 600, 607, 8, 9, 10 இவைகள் ஆண்டுகளில் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது சரித்திர வரலாறுகளை எடுத்து பார்க்கும்போது இவைகள் இந்த நாடுதான் மிக சுதந்திரத்திற்குரியதாக இருந்தது. இந்த வெள்ளையர்கள் அப்பதான் ஒன்றாக ஒன்றாக வந்து உள்ளே புகழ்ந்து அந்த முகலாயர் ஜஹாங்கீர் என்று சொல்லக்கூடிய இந்த அரசு அவர்களுக்கு தங்குவதற்காக இடம் கொடுத்தவர்கள் அவர்கள் அந்த இடத்தை விஸ்தரிக்கின்றார்கள். சண்டைகள் அங்கிருந்தான் ஆரம்பிக்கிறது. தன்னுடைய பலத்தை அவர்கள் எப்படி வந்தார்கள் என்று சொன்னால் கடல் வழியாக வந்தார்கள். அவர்களுக்கு நீங்கள் பார்க்கிறீர்கள், அதிகம் அதிகம் பார்க்கக்கூடிய இடங்களிலே இன்றைய தினத்து கூட நீங்க பார்க்கிறீங்க, நிறைய கடலோரம் இருக்கக்கூடிய ஊர்களிலே கப்பல் ஹார்பார் அமைக்கப்பட்ட இடங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர்கள் இன்றும் ஏற்றுமதிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நிறைய ஹார்பார்கள் மூலமாக இன்னைக்கு சென்னை மட்டும்தான் ஹார்பார் இருக்குன்னு நினைக்காதீங்க. பல தூத்துக்குடியில் இருக்கிறது, இன்னும் பல ஊர்களில் நம்ம தமிழ்நாட்டில் பல்வேறு ஹார்பார்கள் இருக்கிறது. அதில் கப்பல் வந்து நிற்கிறது. அதில் இன்றைய தினம் வரை நமக்கு உண்ணக்கூடிய கறி மாமிசம் இந்த நாட்டில் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறாரே, கறி சாப்பிடாத, எந்த கறி, மாட்டுக்கறி சாப்பிடாதேன்னு சொல்றாங்க. அந்த மாட்டுக்கறியே இந்த ஹார்பார் மூலமாக தான் போய் கொண்டிருக்கிறது. எந்த ஹார்பாரின் மூலமாக அவர்கள் பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இந்த ஒரு 79 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவர்களை வெளியேற்றினார்கள். வெளியேற்றப்பட்டு அன்றைய தினம் வெளியேற்றுவதற்கான காரணமாக இருந்தவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் அல்ல, இந்த ஆட்சியாளர்கள் அல்ல. அவர்கள் எல்லா ஆட்சியாளர்கள் முஸ்லிம்களாக தான் இருந்தார். அவர்கள் முஸ்லிம்களுடைய ஒற்றுமையில் எப்போது குலைந்து விட்டதோ அப்போது அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புகுந்து இந்த நாடுகளே பிடித்து ஆதிக்கம் செலுத்தினார்கள். எந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தினார்கள் என்று சொன்னால், வெள்ளையர்கள் தாடி வைத்தவன் தாடி வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்ட அந்த வெள்ளையர்கள் தான். அதே போன்று பல்வேறு விதங்களிலே அவர்கள் பல்வேறு விதமான துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்படுத்தினார்கள். பல ஹைதர் அலி, திப்பு சுல்தான், இன்னும் பல நவாப்கள், பல அரசு வந்தது. அதில் இந்துகளும் கிறிஸ்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் சம உரிமை கொடுக்கப்பட்டு, ஆனால் இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் விட்டு தந்தார்கள் அந்த அரசர்கள், அந்த ராஜாக்கள். இன்னும் சொல்ல போனா நம்ம பேரணாம்பட்டுக்கு கூட ஒரு மதிப்பு இருக்கிறது, இன்று வரை மதிப்பு இருக்கிறது. ஊர் எல்லையில பாபர்கள் கட்டப்பட்ட பள்ளிவாசல் தான் பத்தர்பள்ளியில இருக்கிறது. அங்கே அவர்கள் தங்கி இருந்து கொண்டு, அவர்கள் உண்ணிக்கொண்டு, அவர்களுக்கு பாதைகள் அமைத்து ஆந்திரா, தெலங்கானா, இன்றைய சொல்லக்கூடிய ஆந்திராவும் தெலங்கானாவும் இருக்கிறது, அதெல்லாம் இந்தியாவோட சேர்ந்திருந்தது. அதே நேரத்தில் இன்னும் சொல்ல போனா வங்காள தேசம் கூட நம்ம இந்தியாவோட சேர்ந்திருந்தது, பாகிஸ்தான் கூட சேர்ந்திருந்தது. இவைகளெல்லாம் சேர்ந்து ஆண்டு கொண்டு இவர்கள் எல்லாம் பல்வேறு முயற்சிகளை ஈடுபடுத்தார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்தில் நிர்பந்தம் கிடையாது. யாரும் நிர்பந்தப்படுத்தக்கூடாது, எவரையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கிறார். நிர்பந்தம் என்றால் என்ன? நீ எங்களுக்கு முஸ்லிம் மதத்துக்கு வந்துடு, நீ இந்த மதத்துல வந்து இருந்தா தான் உனக்கு கொடுப்பேன், உனக்கு பொருளாதாரத்தை உதவி செய்வேன், இவைகளெல்லாம் இந்த இஸ்லாத்தில் சொல்லப்படவில்லை. அதனால் என்ன செய்தார்கள்? பல அரசர்கள், பல நவாப், இந்த அரசுகள் எல்லாம், டிபி சுல்தான் இவர்கள் எல்லாம் வந்து எல்லோருக்கும் முன்னுரிமை கொடுத்தார்கள். குர்ஆன் சொல்லுவதை போன்று முன்னுரிமை கொடுத்தார். உண்மை சொல்ல போனா நம்ம ஊர்ல கிடையாது பாத்தியா சோறு. பாத்தியா சோறு உண்டானா? இல்லை. இந்த பாத்தியா சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பல இடங்கள் நான் போயிருக்கிறேன். இங்கேருந்து போயிட்டோம்னாக்கா தென் டிஸ்ட்ரிக்ட்ல எல்லாம் போனீங்கன்னாக்கா அங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பாத்தியா சோறு கொடுக்குறோம் அப்படின்வாங்க. என்னடா அது பாத்தியா சோறு அப்படின்னாக்கா, அஜர்த்து வருவார், ஒரு பாத்தியா ஓதுவார், ஒரு பாசன சோறு வச்சிருப்பாங்க. அந்த சோத்துக்கு முன்னாடி வச்சு பாத்தியா ஓதிடுவாங்க. அதை தூக்கி எதில் போடுவாங்க, அந்த தேர்ல போட்டு சாப்பாடு எல்லாத்துக்கும் பங்கிடுவாங்க. அதுக்கு பேர் பிஸ்மில்லா சோறு எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பங்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு பழக்கம் இருந்துச்சு. இது எப்போ உருவாக்கப்பட்டது, இது எப்படி வந்தது அப்படின்னு சொன்னா டிபியுடைய காலத்தில் தான் வந்திருக்கிறது. டிபி சுல்தான் குர்ஆனோடு பற்றுதலாக இருந்தார்கள். குர்ஆனை மிக கவனம் செலுத்தக்கூடியவராக இருந்தார்கள். அவருடைய ஆட்சிக்கு விளைவு வைப்பதற்காக, அவரை கொல்லுவதற்காக, அவரை துன்புறுத்துவதற்காக, ஹைதரை கொன்றது போன்று டிபியும் கொல்ல வேண்டும் என்பதற்காக அவருடைய ஆட்சியுடைய பலகீனத்தை ஏற்படுத்தினார்கள். இஸ்லாமியர்கள் தொழுகக்கூடிய இடங்களிலே அதை பலகீனப்படுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள். இஸ்லாமியர்கள் ஒன்று கூடுவதையும் அவர்கள் அங்கே பிரச்சாரங்கள் செய்து கொள்வதையும் அதை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருந்த போதுதான் இவர்கள் சொன்னார்கள், நிறைய பேர்களை அல்லாஹு தாலா எப்போது அவர்கள் மார்க்கத்தை விட்டு விலகுகிறார்களோ அல்லது மார்க்கத்துக்கு எதிராக யார் ஆகுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலாவுடைய ரஹ்மத்து தூரமாகி விடுகிறது. அல்லாஹ் சொல்ற அசாபுகள் அவர் மீது இறக்கப்படுகிறது, ஜாலிம்கள் மீது அக்கிரமக்காரர்கள் இறக்கப்படுகிறது. எப்போ இந்த பள்ளிவாசல்களையும் இதெல்லாம் அத்துமீறி அவர்கள் செயல்பட ஆரம்பித்தார்களோ உடனே அல்லாஹ் தஆலா அசாபுகளை இறக்கினான். அவருடைய உடம்பிலே நோய்களை ஏற்படுத்தினான். அவர்கள் பசித்தன்மை போக்கப்பட்டது. சரியான உணவுகள் உண்ண முடியவில்லை. உணவுகள் தயாரிக்கப்பட்டால் அதை சாப்பிட முடியவில்லை. அப்பேற்பட்ட நேரத்தில் தான் நீங்கள் ஓதி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நன்றாகிடும், உங்களுடைய நோய் நன்றாகிடும் என்று. இந்த ஹஜ்ரத் என்ன சொன்னா, அந்த நேரத்தில் ஓதி கொடுத்தது அல்லம் சூரா தான் ஓதி கொடுத்தார். இந்த அல்லம் சூரா இருக்கு இல்லையா, இது ஓதி கொடுத்தாரு, நீ சாப்பிடுங்க அப்படின்னு. அது கொடுத்த உடனே அவங்களுக்கு நல்ல வயிறு நிரப்பி சாப்பிட முடிஞ்சு, உடம்புல சக்தி ஏற்படுத்தி. ஏன்னா அல்லம் சூராவுடைய சக்தி அந்த மாதிரி. ஒரு சஹாபி என்ன செய்யறாரு, ஒரு 10-15 சஹாபி வெளியே போயிருக்காங்க. அவங்க போன இடத்துல இன்னொரு அரசனுக்கு தேள் கொட்டிடுது. தேள் கொட்டினோடனே இவருக்கு குணப்படுத்தக்கூடியவர் யார் என்று கேட்கிறார்கள். அதை கேட்கும் போது அந்த சஹாபாக்கள் வந்து ஒரு சஹாபி சொல்றார், நான் குணப்படுத்துறேன், இவருக்கு மந்திரித்து பார்க்கிறேன் அப்படின்றாரு. மந்திரிச்சு பார்க்குற அந்த விஷயம் இறங்கி போச்சு. அவர்கிட்ட இருந்து கிஃப்டாக ஆடை பெறுகிறார்கள்.
இது ஆடா வாங்கினதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொன்னா ரசூலுல்லாஹ் எனக்கு ஒரு பங்கை வச்சு தாப்பா அப்படின்றாங்க. நீங்க எல்லாரும் பங்கு போட்டுங்க, எனக்கு செய்யுங்க, ஒரு பங்கை வச்சு தானே. இது நீளமான ஒரு ஹதீஸ், உங்களை சுருக்கி சொல்றேன். அப்ப என்ன சொல்றாங்க, நீ என்னப்பா ஓதன அப்படின்னு கேட்கறாங்க. ரசூலுல்லாவே சொல்லித்தரல, நீ என்ன ஓதனன்னு கேட்டபோது நான் சூரத்துல் ஃபாத்திஹா தான் ஓதன விஷயம் இறங்கிச்சு அப்படிங்கிறார். நம்பிக்கை ஈமான் என்னிடத்தில் இருந்தது. அந்த சூரத்துல் ஃபாத்திஹா குர்ஆனுடைய தாய் சூறாவா இருக்கிறது, அதை ஓதி பார்த்தாரு. அந்த மாதிரி தான் அந்த நேரத்தில் அந்த ஹஜ்ரத் என்ன செஞ்சாரு, அந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி கொடுத்தாரு. எல்லோருக்கும் முஸ்லீம் மீது ஒரு நம்பிக்கை ஏற்பட்டது. முஸ்லீம்களாகவே இருந்து கொண்டே பல தினங்கள் ஓடுகிறது. அதற்கு பிறகு இந்த நேதாஜி, இந்த ராஜீவ்காந்தி, இது காந்திஜி இவங்கெல்லாம் வந்து என்ன செய்றாங்க, எல்லாரும் சேர்ந்து இருந்து ஒரு போராட்டத்தை செய்றாங்க. போராட்டம் செஞ்சு வெள்ளையனை வெளியேற்றுறாங்க. இன்னைக்கு வெள்ளையனை ஏற்றி 79வது ஆண்டு குடியரசு தினம், குடி ஏற்ற தினம் என்று சொல்லுகிறது. அதாவது நாடுகள்ல நம்முடைய நாடு என்று அவனுடைய வெள்ளையனுடைய கொடியை எருக்கி நம்ம இந்தியா கொடியை ஏற்றப்பட்ட நாள் தான் இந்த நாள், சுதந்திரம் பெற்ற நாள் தான் இந்த நாள். இதுதான் ஆகஸ்ட் 15 குடியரசு தினம் என்று நாம் சொல்கிறோம். நாம் இந்த நாட்டை நம்மிடத்திலிருந்து பெற்றெடுத்தது இது. இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து சரித்திரத்தை நிறைய கேட்டிருப்பீங்க, நிறைய பார்த்திருக்கீங்க. இன்னைக்கு யூடியூப் மூலமாக, இன்னைக்கு வாட்ஸ்அப் மூலமாக நிறைய இந்த மாதிரி செய்திகள்லாம் வரதான் செய்கிறது. ஆனால் இங்கே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இது ஜனநாயக நாடு, ஜனநாயகத்தினுடைய நாடு, ஜனத்தினுடைய மக்களுடைய நாடு. இந்த நாட்டுடைய மன்னர்கள் நாங்கள் எல்லாம். இந்த நாட்டை நாம் தான் காக்க வேண்டும் என்ற கட்டாயப்பட்டப்பட்டவர்களாக நாம் இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் பல்வேறு தியாகங்களை நாம் செய்து முன்னேறி வந்திருக்கிறோம். இன்னைக்கு நீங்க போறீங்க, எங்கே போனாலும் சரி ஒரு முஸ்லீமுடைய மாளிகை நீங்க பார்ப்பீங்க, அந்த பங்களாவை பார்ப்பீங்க. எங்க பார்த்தாலும் சரி, இங்கேருந்து போனா வீக்கொட்டாவுக்கு போற வழியிலும் கூட பங்களா ஊருன்னு ஒண்ணு இருக்கு. அது என்னடா அது அப்படின்னு சொன்னா, பங்களா ஊருனாக்க பங்களாவா உள்ள இருக்கு பங்களா. அந்த நேரத்துல மன்னர்கள் வாழ்ந்த அந்த பங்களா தான். அங்கே இருந்த சொத்துக்கள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு சொந்தமா இருந்தது. யாரும் முஸ்லீம்கள் அங்கே இல்லாத போனனால அது அப்படியே கைவிட்டு போகவிட்டது. இன்னைக்கு பங்களா அது பாழடைந்து கிடக்கிறது. இந்த பேரணாம்பட்டுக்கு ஒரு பேரை சொன்னேன். பேரணாம்பட்டு என்று சொன்னால் என்ன? பியாரி பேகம் பேட்.
பியாரி பாசத்துக்குரிய, பேகம் என்று சொன்னால் மனைவி, மனைவியுடைய பட்டணம் இது அப்படின்னு தான் இந்த பேரு. பியாரி பேகம் பேட்டு இருந்தது, அப்படியே நாளா நாளுக்கு பேரணாம்பட்டு ஆயிடுச்சு. இப்ப பேரணாம்பட்டு இருந்தது பேரணாம்பட்டு ஆகி போச்சு, பேரணாம்பட்டு அப்படியே ஆகி போச்சு. இன்னும் மாறிக்கிட்டே போகும். என்ன பத்தர்பள்ளிக்கு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரிதான் ஒரு ஒரு ஊருக்கும் குடியாத்தம் இருக்கு. குடியாத்தம் தான் முதல்ல வந்து குடியேற்றத்தை ஏற்படுத்தியது இந்த வட்டாரத்துக்காக, வட மாநிலத்திற்காக. அதனால அந்த ஊருக்கு பேர் என்ன? குடியேற்றம் என்று வைத்தது. அது நாளடைவில் குடியாத்தமாக மாறி போகுது. இப்படி நாம் ஒன்றொன்று பார்க்கும்போது எல்லா இடத்திலையும் ஒரு சரித்திரம் இருக்கும். எங்கேயாவது நீங்கள் ஒரு தர்காவை காணுகிறீர்கள் என்று சொன்னால் அங்கேயும் ஒரு சரித்திரம் இருக்கும். அரசனுடைய மனைவி மூத்தாய் கிடப்பாங்க, அரச மூத்தாய் இருப்பான். அது நாளடைவில் என்ன ஆயிடுச்சு? தர்கா மாறி போச்சு. வலியுல்லா தர்கா என்று போட்டுட்டாங்க. ஆனா அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாம் என்ன, இஸ்லாமியர்களுடைய பங்குகள் இதுல ஏராளமாக இந்தியாவில் இருக்கு. இந்த இந்தியா உடைய குடிமகனாக நாம் இருக்கிறோம். ஒரு பக்கம் இந்த நாட்டில நீதான் முதல்வராக இருக்க வேண்டும், நீதான் பிரதமராக இருக்க வேண்டும், நீதான் எம்பியாக இருக்க வேண்டும், நீதான் எம்எல்ஏ இருக்க வேண்டும், நீதான் குடியார, நீதான் தலைவர், அதாவது கவர்னராக இருக்க வேண்டும் என்பது கிடையாது. இது நம்ம நாடு. நம்ம நாட்டில் நாம் அதனுடைய மைனர்கள். நாம் இந்த மைனர்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நாடு நமக்கு சொந்தம். இன்னைக்கு அவர் இருக்கிறார் ஆட்சியில் என்றால் நாளை நீங்கள் வரலாம், நீங்கள் இருக்கிற இடத்துல அடுத்தவர்கள் வரலாம், அல்லது உங்களுடைய மகன் வரலாம், உங்களுடைய மனைவி வரலாம். எல்லாம் ஆளக்கூடிய இந்த நாடாக இருக்கிறது இந்த இந்தியா நாடு. அப்பேற்பட்ட நாடுல நமக்கு என்று கொடுக்கப்பட்ட ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? தெரியாது. பின்னடைவாக நாங்கள் கடக்கிறோம். நமக்கு என்று கொடுக்கப்பட்டது தான் இந்த ஓட்டு உரிமை. நீங்க போறீங்க சவுதி அரேபியாவுக்கு, பஹ்ரைனுக்கு போறீங்க, எங்க நாட்டுக்கு போனாலும் ஓட்டு உரிமை கிடையாது. இருக்காங்க? எங்கேயாவது ஓட்டு உரிமை இருக்கா? இங்கேருந்து பிரிச்ச ஸ்ரீலங்கா, என்ன பங்களாதேஷ், பாகிஸ்தான், இவைகளுக்குள்ளாரதான் வந்து ஓட்டு உரிமை இருக்கு. சபை அமைக்கக்கூடிய அரசாங்கம் அமைத்துக் கொள்ள அவங்களுக்குள்ளாரே தலைமைக்குள்ள தலைமை வரக்கூடியவராக எல்லா நாடுகளிலும் இருக்கு. ஆனால் இந்தியாவில் அப்படி கிடையவே கிடையாது. இன்னைக்கு நீங்க மோடி பிரதமராக இருக்கிறார்னா நாளைக்கு அப்துல் காதர் அவர்கள் பிரதமராக இருக்கலாம், அல்லது அப்துல் சத்தாராக இருக்கலாம், அல்லது வேற ஒரு ஆளாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், ராமனாக இருக்கலாம், எவராகவும் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டிலே கொடுக்கப்பட்ட முதல் உரிமை ஒன்று என்று சொன்னால் ஓட்டு உரிமை. எத்தனை சகோதரர்கள் ஓட்டுகளை நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம். ஓட்டுகளை போட மாட்டோமுங்க. நிறைய பேர் ஓட்டுக்கு காசு வாங்கி ஓடுறீங்களே, வெக்கமாக இருக்கிறது. ஓட்டுக்கு காசு வாங்கி நாம ஓட்டு போடுறோம். இந்த கட்சிக்காரன் கொடுத்தானா, கொஞ்சம் நிறைய கொடுக்குறானா, அவனுக்கு ஒரு குத்து, நீ என் பொண்டாட்டி நீ போனா இவனுக்கு ஒரு குத்து, எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு குத்து குத்திட்டு வர. என்ன ஓட்டுறது என்ன? அது தலையெழுத்தை மாற்றக்கூடியது, இந்தியா மண்ணை காக்கக்கூடியது தான் இந்த ஓட்டு. இன்னைக்கு பாக்குறீங்க, நம்ம நாட்டுல எத்தனை ஓட்டுக்கள் ஒரு வீட்டில் இருக்கலாம்? உதாரணத்துக்கு 5 ஓட்டு, 6 ஓட்டு, 10 ஓட்டுக்கு மேல தாண்டாது இன்றைய காலகட்டத்தில். ஒரே ஓட்டுல என்ன செஞ்சுக்கலாம், ஒரே வீட்டுல 62 ஓட்டு போட்டு எங்க அங்க போய் பார்த்தாக்க ஒரு குடும்பம் இருக்க முடியாத ஒரு குடிசையா. இன்னைக்கு துணை பிரதமராக இருக்கக்கூடிய நம்ம காங்கிரஸ் போய் ஒரு ஒரு நாடுகளையும் ஒரு ஒரு ஊர்களையும் பார்க்கிறது. இன்னைக்கு 2-3 நாட்களாக நீங்க பார்க்கிறீங்க மீடியாவில் என்ன எந்த அளவுக்கு பிரச்சனை வளர்ந்துகிறது, எப்படி இது மோசம் செய்து 15 ஆண்டுகள் இந்த அரசு உட்கார்ந்து இருக்கிறது என்று சொன்னால், அதுவும் எங்களுடைய சொத்தை இடித்து விட்டு உட்கார்ந்து இருக்கிறது. நாங்கள் உயிரோட மேலாக மதிக்கக்கூடிய மசாஜித் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய வீட்டை இடித்து விட்டு ராமர் என்று சொல்லக்கூடிய பிறந்தார் என்று சொல்லி அந்த பள்ளிவாசலை பாபர் மசீதை இடித்து விட்டு இன்னைக்கு அவர்கள் ஆட்சியில் வந்து உட்கார்ந்து இருக்கிறார் என்று சொன்னால், அவர்கள் யாரும் ஓட்டு போட விரும்பவில்லை. போலியான ஓட்டுகளை கொண்டும், போலியான மிஷின்களை கொண்டும், போலியான அரசு ஓட்டு அந்த நிர்வாகத்தை பார்க்கக்கூடிய கமிஷனர்களை உட்கார வச்சு அவர்கள் வாழ்ந்து வருவார்கள். இந்த வருஷம் 15 வருஷம் இல்லை, இன்னும் 50 வருஷம் ஆனாலும் அப்படிதான் இருக்கும். நாம போராடாத வர, நாம சத்தியத்தை பார்க்காத வர, நாம பாருங்க, முன்னாடி மதுரையில நீங்க பார்த்தீங்க, ஓட்டு பொட்டிகள் வைக்கப்பட்ட இடத்திலேயே ஏதோ சலசலப்பு ஏற்பட்டது அப்படின்னு அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க.
என்ன எம்பி எலெக்ஷன் வச்சு என்ன எல்லா ஓட்டுகளையும் பொட்டிகளை எங்க வச்சிருந்தாங்க? மதுரையில வச்சிருந்தாங்க. அங்கே திடீரென்று யாரோ செல்போன் நான் வச்சுட்டு போயிட்டேன், அதை எடுக்க வந்து இது செஞ்சேன் அது செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பு ஏற்படுத்தினாங்க. என்ன அது நம்ம ஆளுங்க கரெக்டா இருந்தாங்க, இங்க ஜெயிச்சு வர முடியல. தமிழகத்துல ஒரு காரணத்தை கொண்டு ஜெயிச்சு வர முடியாது. ஏன்னா நம்ம எல்லாம் அறிவாளியாக இருக்கிறோம். அறிவு கெட்டவர்கள் தான் அவர்களுடைய. நான் பார்க்கும் வரை இந்த பீகாரில, யூபியில, மகாராஷ்டிரால நான் போய் கண்கூடாக பார்த்தேன் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஒரு காடாக இருக்கிறது. யாரோ வந்தா எவனோ கொடுத்தானா காசு, காசு வாங்கிட்டு ஓட்ட போட்ட முடிஞ்சு போச்சு. எல்லாம் வட மாநிலத்திலிருந்து வர்றாங்க இல்லையா, நீங்க பாக்குறீங்க. அவங்களுக்கு சின்ன காசு கொடுத்தாலே போதும் பெரிய வேலைகளை செய்றாங்க. உண்டா இல்லையா? நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி வந்து ஏமாத்தி ஓட்டுகளை வாங்குவதும் போடுவதும் அந்த ஓடுகளை அவர்கள் பராமரிக்க முடியாத வைத்துக் கொண்டிருப்பதையும் இதுதான் காண முடிகிறது. அன்புக்குரிய சோழர்களே, நம்முடைய ஓட்டு உரிமை தான் இன்றைய முதல் உரிமையாக இருக்கிறது. அடுத்த வருடம் மார்ச் ஏப்ரலிலே நமக்கு ஓட்டு அறிவிப்பு வரும். அந்த நேரத்தில் நாம் தவற விடாமல் ஓட்டு போட கட்டாய கடமைப்பட்டு இருக்கும். ஏனென்றால் இன்னைக்கு நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறீர்களோ அவர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கண்காணிப்புகள் சரியா இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வருங்காலத்திலே இன்ஷா அல்லாஹ் நம்மில் ஒருவர் முதல்வராகவோ அல்லது பிரதமராகவோ எம்பியாகவோ எம்எல்ஏ வர முடியும் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். ஆனால் இப்படியே சென்று விடாது. தோ 79 ஆண்டுகள் முடிந்தது, 80 ஆண்டுகள் அல்ல, 100 ஆண்டுகள் அல்ல. அந்த நவாபுகள் 150 வருடங்கள், 200 வருடங்கள், 1600லிருந்து கிட்டத்தட்ட 800 வரை அவர்கள் வாழ்ந்து இருக்கிறார்கள். அவர்களால் பிரச்சனை இல்லாத 300 ஆண்டுகள் கிட்டத்தட்ட முஸ்லிம்கள் ஆண்டு இருந்தார்கள். அதற்கு பிறகு சிறிய சலசலப்புகள் முஸ்லிம்களால் ஒற்றுமை இல்லாத போனனால தான் அந்த வெள்ளையர்கள் உள்ளே புகுந்து இந்த நாட்டை அவர்கள் கிட்டத்தட்ட 100-150 ஆண்டுகள் வாழ்ந்துவிட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அவரை நாம் தான் விரட்டியடித்தோம். இன்றைய பார்க்கும் போது முஸ்லிம்கள் தான் அதில் முதல் உரிமையாக இருந்தது. ஆனால் அந்த உரிமையை மீண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் ஆயுதமாக இரண்டு இருக்கிறது. ஒன்று துவா, ஒரு முயற்சி. இன்ஷா அல்லாஹ் நாம் துவா செய்வோம். இந்த மிம்பரிலே நின்று இன்ஷா அல்லாஹ் இந்த அரசை தோல்வி அடைத்து இன்ஷா அல்லாஹ் நல்ல அரசை, மேன்மைமிக்க அரசை கொண்டாடுவோம் என்று கூறிக்கொண்டு நம்முடைய ஓட்டுகளை சத்தியத்தின் பால் இடக்கூடிய பாக்கியங்களை அல்லாஹ் எங்களுக்கும் தந்தருள்வானாக. பணத்துக்காகவோ முகங்களுக்காகவோ நாம் ஓட்டு போடாமல் இறைவனுக்காக ஓட்டு போடக்கூடிய நன்மக்களாக எங்களை ஆக்கி அருள்வானாக. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم يا مولاي يا كريم الراحمين والحمد لله رب العالمين.